கலீல் ஜிப்ரானின் கவிதைகளில் ஒன்று, ஒரே ஒரு முறை நான் மௌனமானேன், நீ யார் என்றொருவன் கேட்டபோது. ஒரே ஒரு முறை நான் மௌனமானேன், நீ யார் என்று கேட்டபோது. அந்த கேள்வியை நம்மளை நோக்கி கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? உண்மையில் நம்மளில் பலரும் பார்த்திங்கன்னா அந்த கேள்வியை யாரும் நம்மளை நோக்கி கேட்காமலே நம்மளை பார்த்தோன்னே நம்மளை தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால தான் நான் யார் என்று தெரிகிறதா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கூட்டம் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். உண்மையில் அது ஒரு நார்சிசத்தோட விளைவு. அண்ணன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருக்கு அவர் யாருன்னு தெரியலன்னு அர்த்தம். ஆனால் அதுதான் கெத்து இல்லையா? ஸோ இதெல்லாம் எவ்வளோ ஒரு முட்டாள்தனம்னு கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா நாம் யாருன்னு நம்மளுக்கு தான் தெரியணும். அது உண்மையாக தெரியக்கூடாது, அதை உணரணும். நாம் யாருன்னா நம்ம உயிரோடு இருக்கோம்னா நாம் நம்ம உயிரோடு இருக்கோம்னு நாம் உணர்வோமா? அதை வார்த்தைகளால் சொல்வோமா? நம்ம உயிரோடு இருக்கோம்னா அது நம்ம வாழ்வின் மூலமாக வெளிப்படணும். நம்முடைய ஆறால் நம்ம எனர்ஜியில் அது வெளிப்படணும். அதை விட்டுட்டு நான் யார் என்று தெரிகிறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெக்சர் கொடுத்து, விரிவான புத்தகங்கள் எழுதி, சினிமாவில் நடித்து, நாடகம் ஆடி, வேஷம் போட்டு நமக்குன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருந்தோம்னா நாம் யார் என்று நமக்கே தெரியாது, மற்றவங்களுக்கும் தெரியாது. நம்ம அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஒரு போலியாக ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கை இவ்வளோ துக்கமாக இருக்குது. நாம் எவ்வளோக்கு எவ்வளவு நமக்கு உள்ளே இருக்கிற நமக்கும் வெளியில் காட்டிக்கிற நமக்கும் வித்தியாசம் இருக்கோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்குள்ள துக்கம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கோங்க நீங்களே. நம்ம எந்த அளவு உண்மையாக நேர்மையாக நம்மளை வெளிப்படுத்திக்கிறோமோ அந்த அளவு நமக்கு துக்கம் குறைவாக இருக்கும். இப்போ இந்தியா போனனால இது ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா நாம் பிறக்கும் போதே நம்மளுக்கு ஒரு அடையாளம் சுமத்தப்பட்டுருது. ஆண் பெண்கிறதுக்கு அப்பால் நம்ம எந்த சாதியை சேர்ந்தவன், எந்த குடும்பத்தை சேர்ந்தவன், இதெல்லாம் அடிப்படையில் நமக்கு ஒரு அடையாளம் உருவாகிடுது. உண்மையிலே நாம் அதை பெருமையாக நினச்சிக்கிறோம். இப்போது ஆட்டு மந்தை மாட்டு மந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆட்டையும் மாட்டையும் அடையாளப்படுத்துறதுக்கு அது காலில் ஏதாவது குத்தியிருப்பாங்க, இல்லை ஏதாவது கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, வேறு ஏதாவது மார்க் இருக்கும். அதுதான் நமக்கு கிடைக்கிற அடையாளம். அதை அழகாக மாற்றிக்கிட்டோம்னா நாம் மனிதர்கள் ஆயிட மாட்டோம். கொம்புக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி நமக்கு இல்லாத கொம்புக்கு நாம் சீவி விட்டுக்கிட்டு இருக்கோம் அடையாளத்தை கொண்டு.
ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா, நாம் இன்னார் அப்படின்னு சொன்னால் உடனே 4 பேர் எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. நாம் யாருமே இல்லைன்னு சொன்னால் யார் மறுக்க முடியும்? ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்னா, போராடி வெற்றி கொண்டு நம்மளை இன்னார்னு நிறுவ தான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுதான் வாழ்க்கை நம்மளுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. அதுதான் அலெக்சாண்டர் செஞ்சான், செங்கிஸ்கான் செஞ்சான். இன்றைக்கி எல்லா எளிய மனிதர்களும் அதை தான் செய்ய முயன்று கொண்டு இருக்கோம். அதனால தான் வாழ்க்கையில் உள்ள துக்கம். எல்லாரும் வந்து ஒருத்தரோட சண்டை போட்டு தான் யாருன்னு நிறுவ முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உண்மையில் நம்மளோட அடையாளத்தை கடந்து நம்ம வளரணும். அடையாளம்ங்கிறது ஒரு அந்த சமூகம் நம்மளுக்கு தெரியணும் நம்ம யாருன்னு. அதுக்காக நம்ம போடுற ஒரு ஆடை, போடும் முகமூடி தான். அது நாம கிடையாது. நம்ம அழகாக ட்ரெஸ்ஸு அழகாக இருக்குங்கிறதுக்காக அதையே போட்டு தூங்க முடியாது. வெளியில் போகும்போது தான் பட்டு புடவை கட்டிக்குவோம், பட்டு வேஷ்டி கட்டிக்குவோம். வீட்டுக்குள்ளே அதையா கட்டிக்கிட்டு இருப்போம். அதை போன்றதான் நம்முடைய அடையாளமும் கூட. இப்போ தான் ரெண்டு விதமாக இதை அணுகணும். ஒரு சிலருக்கு அவங்க பிறக்கும்போதே உருவாக்கப்படும் அடையாளம் வந்து ஒரு பெரிய தலையாக இருக்கும். அப்போ அவங்க அதை கடந்து வளரணும், வேறு வழி கிடையாது. இன்னொருத்தங்களுக்கு அந்த அடையாளமே ஒரு வசதியாக இருக்கும். வசதியான வீட்டுக்குள்ள பிறந்திருந்தோம்னா, நல்ல சாதிப்படி நிலை உயர்நிலையில் இருந்திருந்தோம் அப்படின்னா அதுவே நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் அடிப்படையில் ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நல்ல பெயிண்ட் அடிச்சதுனால ஒரு மாடு நல்ல மாடு ஆயிடாது. கொஞ்சம் அசிங்கமான பெயிண்ட் அடிச்சதுனால ஒரு மாடு கெட்ட மாடுன்னு ஆயிடாது. எல்லாமே ஆட்டு மந்தையில் இருக்கிற அதே ஆடுக தான், மாட்டு மந்தையில் இருக்கிற அதே மாடுக தான். உண்மையிலே அடிப்படையில் நம்மளுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. அடிப்படையில் நாம் எல்லோருமே மனிதர்கள். அதுதான் நம்முடைய அடையாளம். அதற்கு மேலே இன்னொரு அடையாளத்தை சுமக்கும் போது நாம் மனிதன் இல்லைன்னு நம்மளே நாம் நிரூபிச்சுக்கிறோம். அதனால தான் இவ்வளோ துக்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நம்ம எல்லாமே நம்முடைய அடையாளங்களை கடக்க முயற்சித்தோம் அப்படின்னா, அதற்காக முனைந்தோம்னா வாழ்க்கையே மாறும். நம்ம வாழ்க்கையும் இல்லை, நம்ம மற்ற நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் வாழ்க்கையும் மாறும். இதெல்லாம் வந்து பெரிய மனிதர்களுக்கு கிடையாது, எளிய மனிதர்களுக்கும் உண்டு. இனிமேல் எளிய மனிதர்கள் தான் அடையாளத்தை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் யாருங்கிற ஒரு தெளிவு இருக்காது. அதனால் தமிழன், இந்தியன் அப்படின்னு தங்களை அடையாளப்படுத்தி கொள்வாங்க. அதன் மூலமாக தங்களை வெளிப்படுத்தி கொள்ள முயற்சிப்பாங்க. அதனால் நாம் என்ன பயனடைகிறோம்னு கொஞ்சம் யோசிக்கணும். அந்த அடையாளங்களால் அதை மேற்கொள்வதற்காக நாம் செய்யும் பிரயத்தனங்களால் என்ன பயன் உண்மையிலேயே?
இதெல்லாம் யோசித்து இதெல்லாம் புரிந்து கொள்ளும்போது தான் நாம் உண்மையே வளர்றோன்னு அர்த்தம், வாழ்கிறோன்னு அர்த்தம். இதெல்லாம் எதுவுமே புரிஞ்சிக்காமல் அப்படியே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா நாம் எதுவுமே கற்றுக்கலை. அப்புறம் வாழ்க்கையை வாழ்ந்து என்ன பயன்? காலங்காலமாக இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நாமளும் அவங்கள மாதிரியே வாழ்கிறதுக்காக நம்மளுக்கு படிப்பு, இந்த நவீன வசதி, வாழ்க்கை முறை எல்லாமே கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம அடையாளங்கிறது நாம் எங்கே இருக்கோமோ அங்கே தான் அது செல்லுபடியாகும். நீங்கள் ஒரு கிராமத்து மனிதர்னா உங்கள் கிராமத்தில் அந்த அடையாளம் செல்லுபடியாகும். நகரத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் கூட்டத்தில் ஒருத்தர் தான், உங்களை எவனும் மதிக்க மாட்டான். இன்னும் பெரிய மாநகரத்துக்கெலாம் போனோன்னா மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. வெளிநாடுக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் யாருன்னு எவனும் கவனிக்க போகிறது, என்ன சாதி எல்லாம் எவனும் கேட்டுட்டு இருக்க போகிறது கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு படிப்பு இல்லை வேறு ஏதாவது திறமை இருந்தால் அதன் அடிப்படையில் தான் உங்களை மதிப்பாங்க. அதனால தான் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேயும் வந்து சாதிச்சங்க வச்சு கூட்டம் போட்டு தமிழ்நாட்டிலேருந்து சினிமா நடிகர்களையும் போலியாக வேஷம் போடுறவங்களையும் கூப்பிட்டு வந்து நம்மளை நாமளே என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்கள நாம தான் மதிப்போம், நம்மளை அவங்க தான் மதிப்பாங்க. வெளிநாட்டுக்காரன் யாரும் நம்மளை மதிக்க மாட்டான். ஸோ இதெல்லாம் புரிஞ்சிக்கணும். இன்றைய நவீன காலம் வந்து வாழ்க்கை முறை வேறுபட்டது. சும்மா வந்து வெளிநாட்டு வாழ்க்கை முறை இறக்குமதி செஞ்சுட்டாலும் நம்ம நவீன மனிதர்கள் ஆகிட மாட்டோம், நாகரிகமானவர்கள் ஆகிட மாட்டோம். நம்மளுக்கு எடுக்கப்படும் சாதி போன்ற அடையாளங்களை கடந்து வளரும்போது தான் நம்ம உண்மையான மனிதன் ஆகிறோம். அப்போ தான் நாகரிக மனிதன் ஆகிறோம். இதை நாம் புரிந்து கொள்ளணும். இல்லாட்டி வாழ்க்கை நம்மளுக்கு புரிய வைக்கும். சாதியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு தெரிந்த வாழ்க்கையை தவிர நம்ம எதையும் வாழ முடியாது. நமக்கு தெரிந்த கூட்டத்தை தவிர நம்ம எங்கேயும் எதையும் போய் சாதிக்க முடியாது. உருப்படியாக ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் கூட நம்மளால் வேலை செய்ய முடியாது. இதெல்லாம் நான் தனி மனிதர்கள் தான் புரிந்து கொள்ளணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.